தி.நகர் இல்ல விஜயம் அடுத்த பகுதி தொடர்கிறது. திருமலையில் ஓர் உத்தரவு. ஒருமுறை ஸ்ரீ மகா சுவாமிகள் திருமலை திருப்பதியில் விஜயம் செய்தபோது ஸ்ரீ ராமச்சந்திரரும் அங்கு சென்றிருந்தார். தரிசனத்திற்கு பின் வழக்கம் போல் பல ஆன்மீக விஷயங்களை பேசிக் கொண்டிருந்த போது சற்றும் எதிர்பாராமல் வந்த ஒரு உத்தரவால் திகைத்தே போனார். ராமு, என் மீது இவ்வளவு அன்புடன் இருக்கும் நீ பேசாமல் ஸ்ரீ மடத்திலேயே தங்கிக்கொள். நீ பர்மாஷெல் அலுவலகத்தில் திறமையாக பணிபுரிந்த அனுபவம் இருப்பதால் ஸ்ரீ மடத்தின் மேனேஜர் வேலையை ஏற்றுக்கொண்டு என்னிடத்திலேயே நிரந்தரமாக இருந்துவிடு என்று கூறினார். அப்படியே ஆகட்டும் பெரியவா என்று அவருடைய உத்தரவிற்கு எந்தவித மறுப்பையும் தெரிவிக்காமல் சென்னைக்கு வந்து சேர்ந்தார். ஆனால் அந்த சமயத்தில் அவர் பலவிதமான குடும்ப சிக்கல்களில் தத்தளித்து கொண்டிருந்தார். மகளின் திருமண வாழ்க்கை வேறு விதமாக மாறிப்போயிற்று. தான் சொந்தமாக கட்டிக்கொண்ட 3 வீடுகளையும் ஒன்றன் பின் ஒன்றாக விற்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டார். திருவல்லிக்கேணி பகுதியில் மீண்டும் வாடகை வீட்டில் வசிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகிவிட்டது. அவருடைய மகன் சிறிய பையனாக இருந்ததால் மேற்கொண்டு அவனுடைய வருங்கால வளர்ச்சியை திட்டமிட வேண்டியிருந்தது. இரண்டாவது மகளின் மூலம் பேரப்பிள்ளைகள் இருந்ததால் குடும்ப சூழ்நிலையில் நாளுக்கு நாள் சிக்கல்கள் உருவாகி கொண்டே இருந்தது. இப்படிப்பட்ட நிலையில் இதையெல்லாம் உதறிவிட்டு ஸ்ரீமடத்தில் மேனேஜர் போன்ற பொறுப்பான பதவியில் சேர்ந்துவிட்டால் நிச்சயம் குடும்பத்தின் பொறுப்புகளை தட்டி கழிக்க வேண்டி வரும் என்று பலவிதமாக யோசித்து பார்த்தார். ஒரு சில நாட்களுக்கு பின் பெரியவாளை காஞ்சியில் சந்தித்த போது தன்னுடைய குடும்ப சூழ்நிலையை பக்குவமாக விளக்கி கூறி ஸ்ரீ மடத்தின் மேனேஜர் வேலை தற்சமயம் தனக்கு ஒத்து வராது என்று எடுத்து சொல்லிவிட்டார். ஸ்ரீ மகாசுவாமிகள் அதனை ஒரு லேசான புன்சிரிப்புடன் ஏற்றுக்கொண்டார். அந்தரங்க சந்திப்புகள். இவ்வாறு 1946 ஸ்ரீ மகா சுவாமிகளுக்கு ஸ்ரீ ராமச்சந்திரருக்கும் இடையே இருந்த நெருக்கமான தொடர்புகளின் சந்திப்புகள் சுமார் 30 வருடங்களுக்கு வரை தொடர்ந்து வந்தது. பொதுவாக சந்திப்பு இரவு நேரத்தில் நடுநிசியில் பாலாறு படுக்கையில் ஓரிக்கை கிராமத்தில், ஒரு சில சமயங்களில் விழுப்புரம் வசந்த கிருஷ்ணாபுரத்தில் அல்லது ஸ்ரீ மகா சுவாமிகளின் முந்தைய 3 தலைமுறை குருமார்களின் பிருந்தாவனமான ஆற்காடு பகுதியில் அமைந்திருக்கும் கலவை என்ற கிராமத்தில் இருக்கும். பொதுவாக ஸ்ரீ ராமச்சந்திரரின் சந்திப்புகள் இரவு நேரத்தில் நடுநிசியில் இருக்கும். காரணம், அவருடைய பர்மா ஷெல் அலுவலகம் பிராட்வே பகுதியில் அமைந்திருந்ததால் மாலை புறப்பட்டு இரவு நேரத்தில் சென்று அடைவார். நடுநிசியில் தொடங்கும் ஆன்மீக சந்திப்புகள் மறுநாள் விடியற்காலை சுமார் 4 மணி அளவில் முடிவு பெறும். அதன் பின் உத்தரவு பெற்று அதிகாலை முதல் பேருந்து மூலமாக மதராஸ் பிராட்வே பகுதிக்கு வந்து சேர்ந்து நேராக அலுவலக பணிக்கு சென்று விடுவார். இதனால் அவருடைய வருகையோ அல்லது ஸ்ரீ மகா பெரியவாளிடம் நடந்த தனிப்பட்ட சந்திப்புகளோ ஸ்ரீ மடத்தில் உள்ள முக்கியஸ்தர்களுக்கோ அல்லது வேறு பிரமுகர்களுக்கோ அறிந்து கொள்ள முடியாத அளவிற்கு இரகசியமாகவே சென்றுவிட்டது. நூல் வெளியீடு. 1979இல் ஸ்ரீ ராமச்சந்திரர் தன்னுடைய முதல் கிரந்தமான பிரம்மநிஷ்டையின் தோன்றிய நிஜானந்த போதம் என்ற ஆங்கில நூலினை உலக மக்களின் நன்மைக்காக அர்ப்பணித்து அதை தன்னுடைய சுய அனுபவ புத்தகமாக வெளியிட்ட போது ஸ்ரீ மகா சுவாமிகள் பல வருடங்கள் வட இந்தியா பாத யாத்திரையை நடத்தி கொண்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சுமார் 8 வருட கால நீண்ட இடைவெளிக்கு பின் தான் அவர் தமிழகத்தில் எல்லைக்கு மீண்டும் திரும்பி வந்தார். 1970ஆம் ஆண்டுக்கு பின் ஸ்ரீ ராமச்சந்திரர் மகா சுவாமிகளின் வட இந்திய ஆன்மீக நடைபாதை பயணத்திற்கு பின் நேரடியான சந்திப்பு எதுவும் நிகழவில்லை. ஸ்ரீ மகாபெரியவாள் இறுதி காலம் வரை கனவுகளின் யோக நித்திரையின் மூலமாகவே சந்திப்புகள் தொடர்ந்து நிகழ்ந்த வண்ணம் இருந்தது. நன்றி, வணக்கம்.